When the self begins to vibrate as the void Akasha, as the energy, from that time onwards it becomes two. Energy எப்போ வெளியே வருதோ, வைப்ரேட் ஆகி வெளியே வருதோ, அப்போ தான் ரெண்டாக வருது. அந்த ரெண்டு தான் என்னன்னு பார்த்தால் பிரம்மா அண்ட் மாயா. இப்போ டீச்சர் ஹோ டிசிபிள் கேட்குறாரு, "Oh teacher, you said that it is from the eternal principle that the two states Brahma and Maya originated. Pray tell me more about them. I am desirous of knowing all this. ஒன்று உள்ளே இருக்கிற இட்டர்னல் எனர்ஜி மூலயமா தான் இது ரெண்டுமே வந்திருக்கு. இதை பற்றி எனக்கு இன்னும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க. அதுக்கு teacher, when the eternal which is without beginning and the end becomes Akasha, then you get the conception of Upari, the higher self. Eternal என்பது நமக்குள்ள இருக்கிற அந்த செல்ஃப் தான், அந்த ஒரு எனர்ஜி தான் இட்டர்னல். அது வந்து பிகினிங்கும் இல்லை, எண்டும் இல்லை அப்படின்றது தான் ஆகாஷா, பிகம்ஸ் ஆகாஷா. ஸோ ஆகாஷாவும் பார்த்தாலும் செல்ஃபாகவும் பார்த்தாலும் ரெண்டும் ஒன்று தான். Then you get the conception of Upari. இங்கே வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிட்டு வராங்க. உப்பரி கான்செப்டே வருது. என்ன? The higher self, மேல்நிலை செல்ஃப் தான் அது வந்து ஹையர் செல்ஃப். அதுக்கு அடுத்து அண்டு கீழ் the lower self, கீழ்நிலை, மேல்நிலை, கீழ்நிலை, இது ரெண்டுமே இந்த இட்டர்னல்லேருந்து வருது. அந்த இட்டர்னல் தான் ஆகாஷாவாகவும் மாறுது. அந்த ஆகாஷா தான் ரெண்டு கான்செப்ட். அந்த ரெண்டு கான்செப்ட் தான் கீழ்நிலை, மேல்நிலை. The higher self is Brahmam and the lower self is Maya. மேல்நிலையாக இருக்கிறது பிரம்மாவும் கீழ்நிலையாக இருக்கிறது மாயாவும். It is from Maya that all originate. எல்லாமே மாயால இருந்து தான் உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. Whatever we know, hear and see, all are in Maya. நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ, கேட்குறோமோ, அறியறோமோ, அது எல்லாமே மாயா.
If there is no Maya, there is no state of being. மாயா இல்லைன்னா ஸ்டேட் ஆஃப் பீயிங் ஒன்று கிடையாது. அதாவது எதுவுமே இங்கே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. If there is no Maya, even the conception of Brahma is impossible. மாயா இல்லைன்னா பிரம்மமும் இல்லை. அது என்னன்னு இப்போ டீட்டெயிலாக வரும். Because it is to the entity which is Brahman, the self, that the vibration occurred. Entity என்பது இதுல இருந்து, because it is entity, அதாவது சேர்ந்திருக்கின்றது, ஒன்றுத்துக்கு ஒன்று கனெக்ட் பண்ணி இருக்கிறது என்டைட்டின்னு சொல்லுவாங்க. Which is பிரம்மம், அதுதான் பிரம்மம். அந்த பிரம்மம் வந்து செல்ஃப், that vibration occurred. அந்த முதல்ல நம்ம வைப்ரேஷன் பற்றி பேசின மாதிரி இதுக்கு முந்தின பதிவில் அந்த வைப்ரேஷன் அக்கர்டு வந்திருக்கு. That vibration is called Maya. Maya அதாவதுங்க பிரம்மம்ல இருந்து செல்ஃப்ல இருந்து வைப்ரேட் வந்து வந்திருக்கு. அந்த வைப்ரேஷன் தான் மாயா. இங்க வந்து வைப்ரேஷன் தான் வந்து அசைகிறது. As and when the self energy which is being the Maya harmonizes and merges with the self, then there is nothing to exist. When the self energy, நம்மளுடைய எனர்ஜி, அந்த தானாக இருக்கிற divine energy which is being the Maya, அது மாயாவாக இருக்கின்றத harmonizes and merge within the self, then there is nothing to exist. அது மாயாவாக தான் எல்லாமே வெளியே வருது, வைப்ரேட்டை வெளியே வருது. அப்படி இல்லாமல் அது எப்போ வந்து திருப்பி merge with self, திருப்பி எப்போ வந்து merge ஆகுதோ அப்போ வந்து எக்ஸிஸ்ட் கிடையாது அப்படின்றாங்க. Also there is no such state as Brahmam too. அப்போ பிரம்மமும் கிடையாது. When the self begins to vibrate, the idea of Brahmam also becomes. Self எப்போ வைப்ரேட் ஆகுதோ அப்பதான் idea of Brahma also comes. Vibrate ஆனாதான் பிரம்மமே வருது, அந்த ஐடியாவே அப்பதான் வருது. This is only a Brahmam mental illusion. When this vibration, the Brahman, subsides in the self, then all the notions of beginning and the end, sound and sight come to an end. We attain Ananda.
இந்த பிரம்மம் என்பது என்னன்னா, this is only a Brahmam, mental illusion. Vibrate ஆன பிறகு தான் ஐடியாவே வருது. அசைகிறோம், நம்மளுக்குள்ள மனசு அசையிறது தாங்க. மனசு அசைய செய்யுது, எண்ணங்கள் வர செய்யுது. அதுதான் வந்து வைப்ரேஷன், அதுதான் பிரம்மம். This is only a Brahma, mental illusion. When this vibration subside, திருப்பி அதை வந்து செல்ஃபுக்குள்ளே சப்சைட்னா அதில் போய் திருப்பி கலந்து போகிறது தான். Then the notion of all, அப்போ தான் இந்த ஒரு ஆரம்பமும் முடிவும், sound and sight come to an end. அப்போ தான் இதுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்க செய்யுது. எப்போ செல்ஃபில் போய், அதாவது தான் வந்து தன்மயமாக கலக்கும்போது நம்ம we attain Ananda. அப்போ தான் அந்த ஒரு ஆனந்த நிலைக்கே போக முடியும்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேட் ஆஃப் நத்திங்னஸ், அந்த ஆனந்தான்றது வந்து நத்திங்னஸ்ன்றது ஒன்றுமே இல்லாத ஒரு நிலை. In this state of beatitude, the notion of Brahma becomes extinct. It is from Maya all this earthly notion of sound and other avastha phenomena originate. இந்த மாயால இருந்து தான் பூமியாகவும், நோஷன் ஆஃப் சவுண்ட் சப்தமாகவும், அண்ட் அதர் அவஸ்தா மற்ற விஷயங்கள், ஃபினாமினா மற்ற விஷயங்கள் எல்லாமே உருவாகிருக்கு, ஆரிஜினேட் ஆகிருக்கு. எதுலேருந்து? மாயால இருந்து. அவஸ்தை அப்படின்னா எதை வேணாலும் நம்ம அவஸ்தையாகவும் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாலும் சரி, உலகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாமே. The meaning of Maya is that is that which is not. Maya is not the characharam, animate and inanimate beings that we see around us. பாருங்க, ஸோ இந்த ஒன் லைன் வந்து மாயா உடைய ஒரு முக்கியமான concept. The meaning of Maya அர்த்தம் என்னன்னா, that is which is not, ப்ராக்கெட்டில் that is that which is not. எது மாயான்றது? எது எது இல்லையோ, எது இல்லையோ அது மாயாவாக இருக்கு.
Maya is not the characharam, animate and inanimate beings. அதாவது அசையிறது அசையாதது இதெல்லாமே that we see around us, எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே, இது எல்லாமே the world speak of this animate and inanimate beings as Maya. நம்ம பார்க்கறது, அசையிறது, அசையாதது எல்லாமே மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. The Maya is the base for all these things. அப்போ மாயா தான் இதோடைய பேஸ். இது எல்லாத்துக்கும் எது நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ, we see around us, எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணுறாங்க. நம்ம சுற்றி பார்க்குறோம் இல்லையா, எதை பார்த்தாலும் சரிங்க, நீங்கள் கடலை பார்த்தாலும் சரி, பூமியை பார்த்தாலும் சரி, வானத்தை பார்த்தாலும், அரவுண்ட் அஸ், நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மேலே ஒரு லைனில் எது இல்லையோ அதுதான் மாயாவாகும் ஒரு வார்த்தை இருக்குது. இப்போ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் எப்படின்னா, that is not correct. <laughs> All this only exist in Maya. Maya is the base for all these things. If there is no Maya, all these things do not exist. Maya இல்லைன்னா இது எதுவுமே இல்லை. It is like this. See this lamp, we make this, place it here, clean it, take it away and do so many things. To do all this, the fundamental things that is necessary in the earth. If there is no earth, we can neither make this, nor place this here, nor take this part away, nor clean or nor the same, nor do any other thing with it. But we cannot call this lamp earth. The earth is called earth, the lamp is called the lamp. அதாவது எல்லாமே மாயான்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அப்படி கிடையாது. மேலே வந்து ஒரு லைனில் மென்ஷன் பண்ணி வந்திருக்கு, நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே மாயாவாக இருக்குன்னு சொல்லப்படுதே, அது இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு விளக்கு இருக்குது. இந்த விளக்கு நம்ம எடுக்கிறோம், யூஸ் பண்ணுறோம், ஒரு இடத்துல வைக்கிறோம், க்ளீன் பண்ணுறோம், இது எல்லாமே செய்கிறோம் ஒரு விளக்கு. இப்போது இந்த பூமியிலேருந்து தான் இந்த விளக்கு உருவாயிருக்கு, அதுதான் உண்மை. இப்போது அந்த விளக்கை நம்ம பூமின்னு சொல்லுவோமா இல்லை விளக்குன்னு சொல்லுவோமா? பூமி பூமி தான், விளக்கு விளக்கு தான். அந்த மாதிரி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. The earth is called earth and the lamp is called the lamp. But in order to do all the above things, the earth was the essential base.
மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாத்துக்குமே பூமி தான் பேஸ். எப்படி? பூமி இல்லைன்னா விளக்கு இல்லைங்க, விளக்கு உருவாக்கவே முடியாதே, பயன்படுத்தவே முடியாதே. அப்போ பூமி தான் base. Like this, to enable anything to originate or to be originate or made to destroy or to be destroyed, to see, to hear or to know, the essential thing is Maya. If there is no Maya, all the above states cannot exist. அதாவது பூமி இல்லைன்னா எதையுமே ஒரு பொருளை உருவாக்க முடியாது, அழிக்க முடியாது, பார்க்க முடியாது, கேட்க முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. இது எல்லாமே தான் மாயா. If there is no Maya, all the above states cannot exist. அப்போ மேலே இருக்கிற விஷயங்கள், அதாவது இந்த பூமியிலேருந்து விளக்கு உருவான விஷயங்கள்ல இருந்து இது எதுவுமே இங்கே இருக்கவே முடியாது இந்த மாயா இல்லை அப்படின்னா. Hence all this called animate and inanimate beings only exist in Maya. இந்த animate inanimate அப்படின்றது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பொருளுமே அதுதான். அதெல்லாமே உருவாக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. Their base is Maya. All that we see around is not Maya. நம்ம பார்க்கறது எல்லாமே மாயா கிடையாதுன்னு சொல்கிறாங்க. Maya is that which becomes non-existing. That is Nitya, everlasting. That everlasting reality is Arivu, knowledge. That knowledge is Gnana, enlightenment. That enlightenment is Bodha, realization. And that realization is called Vidya, supreme knowledge. That supreme knowledge is Akasha. That Akasha is the real self. Hence, Maya is the negation of all this, all that is the self. The Akasha, the Vidya, the Bodha, the Gnana, the Arivu, and the Nitya. Maya is the state of becoming the Anitya, the ignorant, the Ajnana, the Abodha, the Vidya, the Akshara, and the selfless, unreal. இங்க பாருங்க, மாயா இல்லை அப்படின்னா இந்த ஒரு உலகம் இல்லை. இந்த உலகம் இல்லைன்னா நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களும் இல்லை. பொதுவாக மாயானா நம்ம பார்க்கறது எல்லாமே மாயான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாயா என்பது பேஸு, ஒரு விஷயம், ஒரு எசென்ஷியலான ஒரு பேஸு. இந்த பேஸ் இல்லைன்னா எதுவுமே உருவாக முடியாது. அப்போது all that we should see around is not Maya. எல்லாமே மாயா இல்லைன்னு அர்த்தம் இல்லை. Maya is that which becomes non existing, ஒன்று இல்லாதது. அதாவது That is Nitya, everlasting. That everlasting reality is அறிவு, knowledge. That knowledge is ஞான, என்லைட்டன்மெண்ட். இப்போ நமக்கு அறிவு இருக்கு அப்படின்றத வந்து எப்படி சொல்வோம்? நிலையானது தான் அறிவு. நிலை இல்லைன்னா அறிவு இல்லை. ஒரு விஷயம் புரிஞ்சிருக்குன்னா அறிவோட இருக்கும், ஒரு விஷயம் புரியலைன்னா அறிவு இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா, மாயா என்பது என்னன்னா அஜ்ஞானம் சொல்றாங்க. Maya is the state of becoming the anitya. நித்யானா நிலையானது, ஆனா மாயா என்பது அனித்தியம். த இக்னோரண்ட், த ஞானா கிடையாது, அஜ்ஞானா. ஞானம் என்பது அறிவு, அது நிலையானது. இங்க மாயா வந்து அஜ்ஞானம் சொல்றாங்க. த அபோதா, போத கிடையாது, அபோத. அபோதனா எனக்கு புரியல, எனக்கு தெரியல. வித்யானா நாலேஜ். இங்க வந்து மாயா வந்து அவித்யா, நாலேஜ் இல்லை. அப்போ நமக்கு உண்மை எது தெரியலையோ, எதை நான் வந்து புரிஞ்சிக்கலையோ, எதை நான் அறியலையோ, அதுதான் மாயா. ஞானம் இல்லைன்னா அது மாயா. ஞானம் இருந்தா அங்க மாயா இல்லை. ஓகேங்களா? அப்போ இங்க வந்து கேட்குறாங்க இப்போ teacher, now have we knowledge or not? இப்போ நமக்கு அறிவு இருக்கான்னு கேட்குறாங்க டீச்சர். இப்போ வந்து ஸ்டூடெண்ட் சொல்றாரு, we have knowledge, அறிவு இருக்கு. Can you say that the knowledge is? No, I cannot. என்ன நாலேஜ் இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் அதுக்கு teacher, knowledge is not what we hear, see or know. நம்ம பார்க்கறது, பேசுறது, அறியறது, இதெல்லாமே நாலேஜ் கிடையாதுன்னு டீச்சர் சொல்லிட்டு வராங்க. But all the states of hearing, seeing and knowing are heard, seen and known as the reflection and echo at the entity which is the self, the knowledge when it spreads out. நம்ம பார்க்கறது, கேட்கறது, அறியறது, இது எல்லாமே நாலேஜ் கிடையாது. அப்போ இது எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து reflection and echo at the entity which is self. நம்ம இதெல்லாமே ரிஃப்ளெக்ஷன் சொல்கிறாங்க. ரிஃப்ளெக்ஷன்னா இப்போ தண்ணியில் நம்ம முகம் பார்க்குறோம். நம்ம முகத்தை பார்க்கறதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? ரிஃப்ளெக்ட் ஆகுது. என்னுடைய முகம் வந்து அதில் நான் பார்க்குறேன்னா தண்ணி எனக்கு காட்டுது, அந்த தண்ணி தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இதெல்லாமே ரிஃப்ளெக்ஷன் சொல்கிறாங்க. எது? நமக்கு இருக்கிற அறிவு என்பது நீ பார்க்கறது, கேட்கறது, அறியறது என்பது அறிவு இல்லை.
இது எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகுது, உனக்கு வந்து திருப்பி காட்டுதே தவிர, எங்கிருந்து? என்டைட்டி which is self, செல்ஃப்ல இருந்து, உனக்குள்ள இருந்து தான் அது வந்து வெளியே காட்ட செய்யுது. When it spreads out, if we don't have this knowing principle, அறிவு, within us, we will not able to know, hear or see any of these things. For instance, somebody dies, it becomes a corpse. Can the dead body know, hear? இப்போ வந்து எக்ஸாம்பிள், ஒரு பிணம் இருக்கு, இறந்து போயிருக்குன்றது தான் பிணம். அது வந்து பார்க்க முடியுமா, கேட்க முடியுமா, அறிய முடியுமான்னு கேட்டாக்கா இல்லை. இப்போ செல்ஃப் என்பது, நாலேஜ் என்பது என்ன அப்படின்னா, நம்ம பார்க்கறது, கேட்கறது, அறியறது, புரிஞ்சிக்கிறது, இதெல்லாமே அறிவு இல்லைன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி why not? Because he is a dead. When he is dead, what is it that he did not have? The knowing capacity. இப்போ டெட் பாடிக்கு அறிவில்லை. சரி, ஏன் இல்லைன்னு கேட்டாக்கா, அங்கே வந்து அறிவு இல்லைன்றது வந்து உயிர் இல்லை. உயிர் இல்லைன்னா பார்க்க முடியுமா, கேட்க முடியுமா அப்படின்னு பார்த்தா எதுவுமே பண்ண முடியாது. அப்போது அந்த இடத்துல அறிவு வேலை செய்யலை, வந்து கெப்பாசிட்டி இல்லை, நோயிங் கெப்பாசிட்டி, நான் யாருன்ற தெரிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி வந்து பிணத்துக்கு கிடையாது. அதனால தான் டீச்சர் சொல்றாரு, why did he not have that? Because he did not have life. ஏன் வந்து ஒரு பிணத்தால் எதுவுமே தெரிஞ்சிக்க முடியலன்னா, ஏன்னா அங்கே வந்து உயிர் இல்லைன்னு சொல்ற. How did you determine that there was no life? எப்படி வந்து உயிர் இல்லைன்னு சொல்ல முடியும்னு டீச்சர் கேட்குறாங்க. Because there was no movement or animation. ஏன்னா அசையலை, அனிமேட் ஆகலை அப்படின்னு. When a person sleeps, he has any movement or animation? அப்போ தூங்கும்போது அசைறது இருக்கான்னு கேட்டாக்கா, நோ, அசையலை. Then do you say he is dead? அப்போது தூங்குற நிலையும் இறந்து போன நபரும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாரு டீச்சர். அதுக்கு ஸ்டூடெண்ட் இல்லைன்னு சொல்கிறாரு. நோ. ஏன் இல்லை? Why not? Because that person has life. ஏன்னா இறந்து போனது என்பதுக்கு வாழ்க்கை இல்லை, லைஃப் இல்லை. படுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு லைஃப் இருக்கு. How did you determine that he has life? Because he is breathe in and out. So how did you decide if a person is dead? படுத்துட்டு இருக்கிறவருக்கு வந்து சுவாசம் உள்ளே போயிட்டு வெளியே வருது, அதுதான் வந்து வித்தியாசம் பிறந்த, ஐ மீன் இறந்து போன பிணத்துக்கும் தூங்குறதுக்கும். பை வாண்ட் ஆஃப் பிரீத்திங், மூச்சு தான் இதுக்கு டிஃபரன்ஸ்.
So when the breath, the energy of life is in us alone, we have knowledge. அப்போ நமக்கு எப்போ வந்து சுவாசம் இருக்கோ அப்பதான் நாலேஜே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. When the breath, the energy of life goes out, we don't have any knowledge. எப்போ நம்மளுடைய சுவாசம் வெளியே போகுதோ அப்போ வந்து நாலேஜ் இல்லை. ஏன்னா நம்ம எதையுமே பார்க்க முடியாது, அறிய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. For example, a person is in his last moments, கடைசி நிலையில் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா, he gasps for breath and while life still lingers below his brumadhyam, he makes certain gestures with his eyes and face. இறந்து போகிற தருணத்தில் அவர் இருக்கும்போது கொஞ்சம் சிரமப்படுவாங்க. எப்படின்னா, புரூமத்தியத்தில் இருந்து, அதாவது அந்த சுவாசம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஏங்கிறது. When that life breath escapes, that corpse has no movement or gesture and just like a log of wood rolls here and there if rolled about and burns away if placed in fire. Then there is no knowledge. What the reason for that? அப்போது வந்து இறந்து போகிற தருணத்தில் ஒருத்தங்களுடைய மூச்சு வந்து ஆக்சுவலி சிரமப்பட செய்யும். ஸோ அது வந்து மூச்சு எஸ்கேப் வெளியே போயிடுச்சு அப்படின்னா தான் பிணமாக ஆகுது. ஸோ இதுலேருந்து அடுத்த ஒரு பதிவு, because it has no life breath. இப்போ இது வந்து மூச்சு பற்றி சாப்டர் 1ல கண்டினியூ பண்ணுவோம் அடுத்த ஒரு பதிவில். நமஸ்காரம்.